மாதா தொலைக்காட்சி அன்பர்களே வணக்கம். என் பின்னே வா என்ற இந்த சிறப்பு நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடந்த நாட்களில் குருத்துவ வாழ்வின் 20 ஆண்டுகளை நிறைவு செய்த அருட்தந்தர்களுடனான சந்திப்பு நடைபெற்றது. நிச்சயமாக நீங்கள் அனைவரும் அதை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அந்த வகையில் நம்முடைய மாதா தொலைக்காட்சியின் நிகழ்ச்சித்துறை பொது மேலாளராக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய அருட்தந்தை விமஜோ அடைக்கலராஜ் அவர்களோடு இணைந்து படித்து இன்று குருவாக 20 ஆண்டுகளை நிறைவு செய்திருக்கக்கூடிய அருட்தந்தையர்களில் அன்று விடுபட்டு போன அவர்களுடைய நண்பர்களில் ஒரு சிலர் இன்று நம்மோடு இணைய காத்திருக்கிறார்கள். அவர்களுடன் தான் இன்றைய என் பின்னே வா என்ற நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. அவர்களில் முதலாவதாக வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த அருட்பணியாளர் ஜான் பீட்டர் அவர்கள் இன்று நம்மோடு இணைய இருக்கின்றார். அவர்களை உங்கள் அனைவரின் சார்பாக நிகழ்ச்சிக்கு அன்புடன் வரவேற்கின்றேன். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க ஃபாதர்?
நல்லா இருக்கு.
ஸோ ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திக்கிறதுல, நேரடியாக சந்திக்கிறதுல. ஒருவேளை நீங்கள் கடந்த வாரங்களுக்கு முன்னாடியே ஒருவேளை வர வாய்ப்பு இருந்துச்சுன்னா உங்களுடைய ஒட்டுமொத்த பேட்ச்மெண்ட்டே நீங்கள் என்ன பண்ணிருக்கலாம்னா சந்திச்சிருந்துருக்கலாம் இல்லைங்களா? ஸோ எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு 10-20 பேருக்கு மேலே எல்லாம் வந்திருந்து ஒரு பெரிய குழுவாக அமர்ந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு அரட்டையாக இருந்தது. நேயர்களுக்கு ரொம்ப ரசிச்சிருப்பாங்க. ஒரு பணி வாழ்வு அப்படின்னாலே ஏதோ ரொம்ப கடினமான ஒன்றாக இருந்தாலும் அதற்குள்ள ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு உங்களை சந்திச்சிருக்கிறோம். உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கோங்களேன் ஃபாதர்.
என் பெயர் ஜான் பீட்டர். வேலூர் மறை மாவட்டத்தை சார்ந்த குரு. கடந்த 15 ஆண்டுகளாக அமெரிக்காவில் உள்ள கலிஃபோர்னியா மாகாணத்தில் சான் பிரான்சிஸ்கோ நகரத்திற்கு அருகில் உள்ள ஸ்டாக்டன் என்கிற ஒரு மறை மாவட்டத்தில் பணிபுரிந்து வருகிறேன். என்னுடைய பணி பங்கு பணி, பள்ளியில் மாணவர்களோடு உடன் இருக்கும் பணி. குறிப்பாக எனக்கு மிக அதிகமாக ஆறுதலையும் நம்பிக்கையும் கொடுத்த பணி மருத்துவமனைகளில் உடல் குன்று இருப்பவர்களுக்கும் சாகும் தருவாயில் இருப்பவர்களுக்கும் அவர்களோடு உடன் இருப்பது, அவர்களுக்காக ஜெபம் செய்வது, இப்படி இந்த 3 பணிகளையும் சேர்ந்து பணிபுரிந்தது எனக்கு பெரிய மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு பணியாக நான்
ரொம்ப மகிழ்ச்சி. எத்தனை ஆண்டுகளாக அங்கே இருக்கிறீங்க ஃபாதர்?
15 ஆண்டுகள்.
15 ஆண்டுகளாக. ஸோ உங்களுடைய குருத்துவ வாழ்வுடைய 20 ஆண்டுகளில் வந்து 15 ஆண்டுகள் வெளிநாடுல போயிடுச்சு. அப்போ ஒரு 5 ஆண்டுகள் தான் வந்து நீங்கள் இங்கே டைசிஸில் இருக்கிற வாய்ப்புகள் இருந்து. டைசிஸில் என்னவாலாம் இருந்தீங்க ஃபாதர்?
வேலூர் மறை மாவட்டத்தில் செய்த பணிகளுக்குடைய வெளிப்பாடு தான் இவையெல்லாம்.
இல்லை
ஒரு இளம் குருவாக முதல் ஆண்டிலேயே பங்கு பணியாளராக மாறி, உடனடியாகவே நான் வந்து இளைஞர் பணிக்குழுவினுடைய செயலராக மாறி, மற்றும் SAST கமிஷனுடைய செயலராக மாறி, ஒரு சூறாவளி சுற்றுப்பயணம் போல ஒரு அந்த 4.5 ஆண்டுகள் வேகமாக ஓடிய ஓட்டம், இன்னும் நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும், இன்னும் நிறைய செய்ய வேண்டும் என்ற ஆவல் தான் இப்படி ஒரு வெளிநாடு வாய்ப்பு கிடைத்து போவதற்கான
செயலராக சூழல் அமைஞ்சிருக்குது.
ஒரு சூழல் உண்டாக்கியது.
கண்டிப்பா
அதுதான் என்னுடைய பேஸ். இன்றைக்கும் எங்கு சென்றாலும் நான் இளைஞர்களோடும் குழந்தைகளோடும் பணி செய்வதில் எந்த தயக்கமும் இல்லாமல் எங்கு சென்றாலும் அது அது எப்போதும் அது இயல்பாக வரக்கூடிய ஒரு ஃபீலிங் எனக்கு.
எளிதில் அவங்களோட வந்து நம்ம அட்டாச் ஆயிடலாம். கண்டிப்பா. நிச்சயமா நிச்சயம் ஃபாதர், ரொம்ப மகிழ்ச்சி உங்களோட.
God's gift.
கண்டிப்பாக ஃபாதர், உங்களோட பேசிட்டு இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு அன்பர்கள் பார்த்துட்டு இருப்பாங்க, கடந்த நாட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய ஒரு அருட்தந்தையர் கூட்டமாக இருந்து நிறைய விஷயங்கள் பேசுனாங்க. இன்னைக்கு ஒரே ஒரு அருட்தந்தை மட்டும் தான் இருக்கிறாங்களா அப்படின்னா அப்படி இல்லை. இன்னைக்கு நம்முடைய வீடியோ காலில் இணைவதற்காக அருட்தந்தை ஒருவர், உங்களுடைய பேட்ச்மேட் ஒருத்தவங்க வந்து தயாராக இருக்கிறாங்க. ஸோ அவங்க யார் அப்படின்னா மதுரை உயர் மறை மாவட்டத்தை சார்ந்த அன்பு அருட்பணியாளர் மனோகர் அவர்கள் நம்மளோட லைனில் இன்னைக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ தந்தையை பற்றி சொல்லணும் அப்படின்னா, கடந்த ஆண்டு நம்முடைய மாதா தொலைக்காட்சியின் வளர்ச்சி பணிகளுக்காக நம்முடைய அன்பு அருட்தந்தை விமஜோ அடைக்கலராஜ் அவர்கள் வெளிநாடு பயணம், குறிப்பாக அமெரிக்க நாடுகளுக்கு, அங்கே இருக்கக்கூடிய மறை மாவட்டங்களுக்கு, பங்கு தலங்களுக்கு நேரடியாக சென்று மாதா தொலைக்காட்சியை பற்றி பேசுவதற்கும் மாதா தொலைக்காட்சிக்கான உதவிக்கரங்களை நீட்டுவதற்குமாக அன்பர்களை சந்திக்க போயிருந்தாங்க. அந்த நேரத்தில் மிக உறுதுணையாக இருந்து தந்தை அவர்களை எல்லா இடங்களுக்கும் போயிட்டு வந்து ஃபாதர் இங்கே ஷேர் பண்ணும்போது கூட சொன்னார், என்னை காரில் இங்கேருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் 80 கிலோமீட்டர் 100 கிலோமீட்டருக்கும் காரில் என்னை அவர் தான் என்ன பண்ணார், கூட்டு போனார், கூட்டு வந்தார். எனக்காக அவருடைய ஒர்க் ஷெடியூலை என்ன பண்ணிக்கிட்டார், மாற்றிக்கிட்டார் சொல்லி ஃபாதர் பற்றி, மனோ ஃபாதர் பற்றி நிறையா விஷயங்கள் பேசினாங்க. ஸோ உங்களுடைய ஃப்ரெண்டு மாதா தொலைக்காட்சிக்கு மிகவும் பரிச்சயமான அன்பர் தான். இது குறிப்பாக எனக்கு பர்சனலி மனோ ஃபாதர் வந்து ரொம்ப நல்லா தெரியும். ஸோ மதுரை உயர் மறை மாவட்டத்தினுடைய அருட்பணியாளர், அவரும் இப்போ வந்து அமெரிக்க நாடுகள் இருக்கக்கூடிய கலிஃபோர்னியா மாகாணத்தில் வந்து பணி செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
இல்லை இல்லை இல்லை,
ஸோ தந்தை அவர்களை நம்ம இணைப்பில் இணைச்ச கூப்பிடலாம். ஃபாதர் வணக்கம்.
அவர் விஸ்கான்சன்ல இருக்கார்.
வணக்கம்.
ஓ ஃபாதர் நல்லா இருக்கிறீங்களா?
நல்லா இருக்கோம் ஜோ. நீங்க நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிற ஃபாதர். ஸோ உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது உங்களை நேரில் பார்த்துருக்கிறேன், இப்போ வளர்ந்ததுக்கப்புறம் வீடியோ காலில் பார்க்குறேன். ஸோ 20 ஆண்டுகள் பணி செய்த அனுபவம்.
ம்.
உங்களுடைய ஃப்ரெண்டு ஃபாதர் இங்கே இருக்கிறாங்க, ஜான் பீட்டர் ஃபாதர் இருக்கிறாங்க. பேசுங்க ஃபாதர்கிட்ட, எப்படி இருக்கிறீங்கன்னு கேளுங்க.
ஹாய், வணக்கம்.
ஜான் பீட்டர் வணக்கம். ஜான் பீட்டர் அன்னைக்கு பார்த்த மாரியே இப்படியே தான் இருக்காங்க. ம்.
ஓ, இன்னும் இளமையாகவே இருக்கிறார் அப்படின்னு சொல்றீங்களா?
இளமையா தான் இருக்காரு ஃபாதர். ம்.
அதான் சொன்னார், இளைஞர் பணிக்குழுல இருந்து இன்னும் இளைஞர்களோட குழந்தைகளோட எனக்கு வேலை செய்ய ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருந்தார். மேபி அது கூட ரீசனாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாக உண்டு.
கண்டிப்பாக. ஓகே ஃபாதர், நீங்க சொல்லுங்க உங்களுடைய பணி வாழ்வை பற்றி, உங்களை பற்றி ஒரு சில அறிமுகம் நம்முடைய மாதா தொலைக்காட்சி அன்பர்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் இன்னும் நீங்க ஒரு சில வார்த்தைகள் சொன்னா நல்லா இருக்கும்.
நான் வந்து விஸ்கான்சின் மாகாணத்தில மினாமணி அப்படிங்கிற ஒரு ஊர்ல பங்கு பணியாளராக இருக்கின்றேன்.
ஒரு 800 குடும்பங்கள் இருக்கின்றாங்க. ஒரு ஸ்கூல் ஒண்ணு இருக்கு. அது போக காலேஜ் ஸ்டூடண்ட்ஸுக்கு ஆன்மீக குருவாகவும் இருக்கின்றேன். அதனால எல்லா பணியும் சேர்ந்து நல்லா போய்க்கிட்டு இருக்கு. 13 வருடங்கள் ஆகிவிட்டது இங்க வந்து. ம்.
ஓகே ஃபாதர், ரெண்டு பேருக்குமே எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளை கடந்து நீங்கள் வந்து 15 ஆண்டுகள் சொல்றீங்க, மனோ ஃபாதர் சொல்லும்போது வந்து 13 ஆண்டுகள் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மனோ ஃபாதர் வந்து கிட்டத்தட்ட 7 ஆண்டுகள் டயசிஸ்ல நீங்கள் வந்து இருந்திருக்கிறீங்க, மதுரை உயர் மறை மாவட்டத்தில் அருட்பணியாளராக. அங்கே செய்த பணிகள் அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா. ஆம், ஒரே 1 வருடம் மட்டும் உதவி பங்கு தந்தையாக இருந்தேன் கொடைக்கானல்ல. அதுக்கப்புறம் 5 வருடங்கள் வந்து பேராயருக்கு செயலராக இருந்தேன். அப்புறம் இன்னும் ஒரு 2 வருஷம் லீவ் எடுத்துட்டு வந்து திருப்பி கொடைக்கானல்ல பங்கு சாமியாரா இருந்தேன்.
ஸோ பங்கு தந்தையாகவே அப்புறம் ஆயருடைய செயலராக உங்களுடைய பணிவாழ்வு அங்கே இருந்திருக்கு மதுரை உயர் மறை மாவட்டத்தில்.
ஆமா. ம்.
ஓகே ஃபாதர், இப்போ ரெண்டு பேருக்குமே எனக்கு என்ன ஒரு ஆச்சரியமான கேள்வினா, இப்போ ஒரு குருத்துவ வாழ்வு அப்படின்னு அடியெடுத்து வைக்கும்போது ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து மறைமாவட்ட அருட்பணியாளர் அப்படிங்கிறப்ப மறைமாவட்டத்துக்குள்ளே தான் அந்த பணிகள் இருக்கும் அப்படின்னு நினச்சிருந்துருப்பீங்க இல்லையா? நீங்கள் முதல் முதலாக அந்த இளம் குருமடத்தில் சேர்கின்ற பொழுது திடீர்னு ஒரு வெளிநாட்டு வாய்ப்பு, நீங்கள் இங்கே போய் பணி செய்யணும் அப்படின்னு சொல்லும்போது அந்த முதல் இப்போ 13 ஆண்டுகள் நீங்கள் நிறைவு செஞ்சிருக்கீங்க, நீங்கள் வந்து 15 ஆண்டுகள் நிறைவு செஞ்சிருக்கிறீங்க. அந்த தொடக்கம் எப்போதுமே கடினமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலையில இருந்தீங்களா, இல்லை இது எதிர்பார்த்த ஒன்று தான் இந்த வெளிநாட்டு பணிவாழ்வு அப்படிங்கிறது அப்படிங்கிற மனநிலையில இருந்தீங்களா? கொஞ்சம் ஃபாதர் ஜான் பீட்டர் ஃபாதர் நீங்கள் ஃபர்ஸ்ட் சொல்லுங்களேன்.
இளம் குருமடம் புனித சவேரியார் பத்தியாவரம் வேலூர் மறை மாவட்டத்தில் இருக்குது. அப்படி படித்து வந்தாலும் தூய இருதய கல்லூரி பூந்தமல்லி, அங்கே ஃபிலாசபி. அதன் பிறகு திருச்சி தூய பவுல் கல்லூரி. தூய பவுல் கல்லூரி தான் என்னை முழுமையாக வந்து ஒரு நிலைக்கு உருவாச்சு. என்னுடைய தமிழும் என்னுடைய சிந்தனையும் அதையெல்லாம் செதுக்கிய ஒரு இடம் அந்த இடம். அந்த இடத்துல வந்து வெளிநாட்டுக்கே போகக்கூடாது, மக்களோடு சேர்ந்து மண்ணோடு நம்ம வந்து மக்களும் மண்ணும் அதை பற்றி அடிக்கடி பேசி அதிலே ஏன்னா முதலாளித்துவம் அதை பற்றிலாம் பேசின ஒரு காலம் அது.
இன்னும்
ஆனால் மக்கள் பணிக்கு ரொம்ப அழுத்தம் கொடுத்த அருமையான கல்லூரி. அப்படி இருந்தாலும் கால சூழல்களால் இப்படியும் நாம் பணி செய்ய முடியும்.
கண்டிப்பா.
இறைவனுக்காக ஊழியம் செய்வதற்கு இடமோ தடை, இடம் தடை இல்லை, இடமோ நாடோ தடை இல்லை.
அதனால வெளிநாட்டு பயணம் அப்படின்னு வெளிநாட்டு பணிவாழ்வு அப்படிங்கிறத ஏற்றுக்க தயாராக இருந்திருக்கிறீங்க ஃபாதர்.
அதனால் வந்து மத்தேயு நற்செய்தி 28 சொல்கிறது போல உலகெங்கும் சென்று நற்செய்தி பறைசாற்றுங்கள்.
சற்றுங்க ரெடி ஆயிட்டீங்க.
மனோ ஃபாதர், நீங்க சொல்லுங்க, உங்களுக்கு உங்களுடைய ஆர்ட் பிஷப் வந்து நீங்க வெளிநாடு போன அங்கதான் பணி செய்யணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் டைம் சொல்றப்ப எப்படி ஃபீல் பண்ணீங்க?
மொத வந்து ஒரு மகிழ்ச்சியா இருந்தது. ஏன்னா நம்மலாம் இத கனவுல கூட எதிர்பார்க்காத ஒண்ணு. அதுவும் அமெரிக்கா அப்படிங்கிறபோது இன்னைக்கு கூட பல மக்களுடைய கனவா தான் இருக்குது. அதனால அமெரிக்காக்கு அனுப்புறாங்க அப்படிங்கிறபோது ஒரு மகிழ்ச்சி இருந்தது. ஆனா என்னுடைய பேராயர் வந்து படிக்கிறதுக்கு அனுப்புனாங்க. நீங்க போய் உளவியல் படிங்க.
ஓகே
இந்தியாவிலே உளவியல்ல இது மாஸ்டர் முடிச்சேன். அதனால இங்க போய் கூட கொஞ்சம் நீங்க படிங்க அப்படின்னு அனுப்புனாங்க. ஆனா இங்க வந்த பிறகு பங்கு பணியிலே இருந்துகிட்டு படிக்கிறதுங்கிறது வந்து முடியாத ஒரு காரியம்.
ஓகே.
அதனால பங்கு பணி மகிழ்ச்சியா இருக்கு. ஆனா அமெரிக்கா வருவோம், வெளிநாடு போவோம் அப்படிங்கிறது கனவுல நினைத்து பார்க்காத ஒன்று.
<laughs> ஸோ கனவுல நினைக்காத ஒன்று நினைவுல நடந்திருக்குது ரெண்டு பேருக்குமே. இப்போ 20 ஆண்டுகள் ரெண்டு பேருமே பணி வாழ்வை நிறைவு செய்திருக்கிறீங்க. ஸோ அந்த 20 ஆண்டுகள் நீங்கள் வந்து அந்த குருவாக திருநிலைப்படுத்தப்படும் போது ஒரு விருது வாக்கு ரெண்டு பேருமே எடுத்திருப்பீங்க. உங்களுக்காக நீங்கள் ஒன்று, தந்தை அவர்கள் ஒன்று தேர்ந்தெடுத்திருப்பீங்க. அப்போ அது எதை மையப்படுத்தியிருக்குன்னா, இறைவனோடு இணைந்து செல்ல உங்களை தூண்டுதலாக எழுப்பிய ஒரு இறைவார்த்தையாக அது இருக்கும். ஸோ அப்போ அந்த இறைவனுடைய திருவுளம், நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த இறைவார்த்தை, இறைவனுடைய திருவுளம் இந்த 20 ஆண்டு கால பணிவாழ்வில் நிறைவேறி இருக்கா? அதை எப்படி உணர்றீங்க ஃபாதர்? மனோ ஃபாதர், நீங்கள் உங்கள் விருது வாக்கு என்ன, அதை எப்படி நிறைவேறி இருக்கான்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என்னுடைய விருது வாக்கு வந்து அவரின் அடிச்சுவடுகளில். ஆம், அதனால அவரின் அடிச்சுவடுகளில்னு சொல்லி எடுத்தோம். ஆனா அது ஒரு கடினமான ஒரு பாதை அது. சிலுவையை சுமந்து கொண்டு தான் அவருடைய அடிச்சுவடுகள்ல போகணுங்கிறது. ஆனா மக்கள் பணியோட நம்ம போம்போது வந்து ஒரு மகிழ்ச்சியான சுமையா இருக்கின்றது. அந்த சிலுவை பாரம் வந்து நம்மளை அழுத்த மாட்டேங்குது. மக்களுக்காக அந்த பாடுகள் படுகின்ற பொழுது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
கண்டிப்பாக ஃபாதர். நீங்கள் சொல்லுங்கள் ஃபாதர்.
என்னுடைய விருது வாக்கு எளியோர் வலிமை பெற. அது அன்னை மரியாளுடைய அந்த பாடலிருந்து எனக்கு ரொம்ப பிடித்தமான வரி.
பாடலுடைய வரிகள்.
ஏன்னா அன்னை மரியாள் ஆண்டவருடைய கிருபையை எப்படி நினைச்சு பாடுறாங்களோ அதே போல் என்னுடைய அழைப்பு என்னுடைய வாழ்வுக்காக அல்ல, இன்னும் பலர் வாழ்வு பெறுவதற்கு ஆண்டவர் என்னை அழைத்திருக்கிறார். அந்த நினைவில் தான் வந்து இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பல குழந்தை செல்வங்கள், மாணவர்கள், அவர்களை உருவாக்குவதிலே, உற்சாகப்படுத்துவதிலே நான் எப்போதும் எங்கே போனாலும் என்னுடைய முக்கியமான பணி ஊக்கப்படுத்துகிற பணி.
கண்டிப்பாக.
உன்னால் முடியாதுன்ற வார்த்தையை நீ வாழ்க்கையில் யூஸ் பண்ணவே பண்ணாது. என்ன செய்யலாம், எப்படி ஊக்கப்படுத்தலாம், அது எளியோர் வலிமை பெற, அது வந்து பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆன்ம நலனாக இருந்தாலும் சரி, அல்லது பொருளாதார அளவில் சரி, சமூக அளவில் இருந்தாலும் சரி, அல்லது வேறு எந்த அமைப்பில் எந்த சூழ்நிலையிலும் மக்கள் வந்து இருந்தாலும் அவர்களை எப்படி வந்து ஆண்டவர் பக்கம் திரும்பி வர முடியும், அவர்கள் வலிமை பெறுவதற்கு வழி என்ன, அதை மிக ஆழமாக அழுத்தமாக செய்வதற்கு என்ன வழி இருப்பதோ அதை தேட வேண்டும்.
அதான் கண்டிப்பாக.
அதுதான் என்னுடைய மிக ஒரு ஆவல், தேடல்.
நிச்சயமாக. ஸோ அந்த இறைவனுடைய திருவுளத்திற்கு ஏற்ப நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த விருது வாக்கிற்கு ஏற்ப உங்களுடைய பணி வாழ்க்கை போயிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. உங்களுடைய அந்த ஃபார்மேஷன் டைமில் மகிழ்ச்சியாக இருந்த தருணங்கள் ஏதாவது ஒரு சில விஷயத்த கொஞ்சம் நினைவு கூர்ந்து, இதெல்லாம் நாங்கள் ஃபார்மேஷன் டைமில் எங்கள் செமினரில் இது நடந்துச்சு அப்படின்னு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். ஃபாதர் ஜான் பீட்டர் ஃபாதர், நீங்கள் ஃபஸ்ட்டு சொல்லுங்களேன்.
பயிற்சி வந்து கடினமானது தான். எது கடினமானதோ அது எளிதாக வராது, எது எளிதானதோ அது நிலைத்து நிற்காது. அப்போ எங்களுக்கு கிடைக்கப்பட்ட பயிற்சி எல்லாமே மிக கடினமானது. ஆனால் அது மனதிற்கும் உடலுக்கும் நம்பிக்கை தருவதாக தான் நான் பார்த்து கொண்டிருந்தேன். குறிப்பாக எனக்கு ஆங்கிலம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து 9ஆம் கிளாஸ்லேருந்தே வந்து அது ஃபுட்பால் விளையாடும்போது கூட ஏ கோ பாஸ் டேக் it அப்படி தான் பேசுவேன். எல்லாரும் என்ன வெறியேற்றுவாங்க, ஏன்னா நீ இப்படி இங்கிலீஷில் பேசிகிட்டு இருக்க, தமிழில் சொல்ல வேண்டியதானே சொல்லுவாங்க.
சொல்லுங்க.
ஆனால் நான் அதை விடவே இல்லை. 9ஆலேருந்து 10th சரி, நான் வந்து ஆங்கிலத்தில் அதிகம் மதிப்பெண்கள் எடுப்பேன், ஆனால் தமிழ் வந்து கம்மியாக எடுப்பேன். அப்போ எங்கள் ஆசிரியர் சொல்லுவார், நீ வந்து அமெரிக்கா தான் போக போற சொல்லுவார்.
அப்பவே
எனக்கு அப்போல்லாம் ஒன்றும் புரியல. சார் நான் இங்கெல்லாம் எங்கே சார் போக போகிறேன், இங்கேயே ஒன்றும் முடியல அப்படி ஒரு. ஆனால் அந்த அந்த பயிற்சி, அந்த குருக்களும் சகோதரர்களும் சகோதரிகளும் எங்களை உற்சாகப்படுத்திய அந்த அந்த ஒரு உற்சாகம் தொடர்ந்து என்னை உந்தி தள்ளிக்கொண்டே இருந்தது. குறிப்பாக தூய இருதய கல்லூரிக்கு வந்த பிறகு அங்கு தத்துவ இயல் எப்படி லாஜிக் எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்ற அந்த அற்புதமான இதுவும், ஸ்பிரிச்சுவாலிட்டி அதுவும் ரொம்ப ரொம்ப கடினமான ஒரு சூழலாக இருந்தாலும் அது வந்து ரொம்ப உதவியாக இருந்தது. அது இன்னைக்கு நான் உணர்றேன்.
இருந்துச்சு.
குறிப்பாக தூய பவுல் கல்லூரி தான் அந்த பீக். நான் தொடக்கத்திலே சொல்லிட்டேன், நீங்கள் திருப்பி நான் ரிப்பீட் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
உங்களை செதுக்கியது
தூய பவுல் கல்லூரி தான் பல விதத்தில் என்னை செதுக்கியது. சமூக சிந்தனைக்கும் சமூக ஆர்வலாக மாறுவதற்கும், கஷ்டப்படுகிற மக்களோடு உடன் நடக்கணும், அதாவது சர்வைவல் ஆஃப் the ஃபிட்டஸ்ட்ன்ற கருத்தை மாற்றி கடினப்படுகிற என்ன சொல்கிறது, option to the poor, அதை ரொம்ப வலிமையாக உணர்த்திய இடம் அது பவுல் கல்லூரி.
மாத்தி அப்படிங்கிறது.
அதே போல் தமிழ் ஆர்வத்தை, ஆப்ஷன் ஃபார் the poor, அப்புறம் வந்து தமிழ் நாம் படிக்கணும், தமிழ் இலக்கியத்தெல்லாம் படிக்க ஆரம்பித்தேன்.
ஓ,
இன்றைக்கும் என்னுடைய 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 மறையூரிலே வெளிநாட்டில் இருந்தாலும் விவிலியமும் தமிழ் நூல்களுக்கும் அந்த தொகுப்பை நான் வச்சு எப்பயுமே படிப்பேன்.
இருக்கக்கூடிய தொடர்பு. கண்டிப்பா
ஆங்கிலத்துக்கும் தமிழுக்கும் தமிழ் நூலுக்கும் இடைப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் வந்து அப்பப்போ வந்து வாசிச்சுக்குவேன். ரொம்ப மகிழ்ச்சி.
கண்டிப்பா கண்டிப்பா உற்சாகம். நிச்சயமா ஃபாதர். மனோ ஃபாதர், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய அந்த ஃபார்மேஷன் டைம் எப்படி நீங்க அதை அனுபவிச்சீங்க, என்ஜாய் பண்ணீங்க?
அதாவது மகிழ்ச்சியான தருணங்கள் தான் அதெல்லாம்.
ஒண்ணே ஒண்ணு என்ன அப்படின்னா, அந்த நம்முடைய ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கிளாஸ்ல இருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து உட்கார்ந்து அரட்டை அடிக்கிறது. அது வந்து சாப்பாட்டு அறையா இருந்தாலும் சரி, ஃபார் அடைக்கலம்க்கு நல்லா தெரியும். சாப்பாட்டு அறையெல்லாம் உட்கார்ந்து அரட்டை அடிச்சுக்கிட்டே கிடப்போம். அதாவது கவலைகள் இல்லாத ஒரு தருணங்கள் அதெல்லாம். அடுத்த நாள பத்தி கவல கிடையாது. அடுத்த வேல பத்தி கவல கிடையாது. அந்த இருக்கிற நிமிடங்கள வந்து ரொம்ப மகிழ்ச்சியா என்ஜாய் பண்ணோம். அந்த படிக்கிற சமயங்கள்ல. போட்டிகள் இருந்துச்சு, பொறாமைகள் இருந்துச்சு, சண்ட போடுவோம், எல்லாம் இருந்தது. ஆனாலும் மகிழ்ச்சி வந்து எங்கள விட்டு எங்கேயுமே போல. படிக்கிற இது சமயத்துல படிச்சுக்கிட்டு இருந்தோம். விளையாடும்போது ரொம்ப அதிகமா விளையாடுவோம். அதே மாரி வெளிய எங்கேயாவது அவுட்டிங் விடுவாங்க. அப்பயும் வந்து ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியா போவோம். அதனால ஒவ்வொரு நிமிடமே வந்து ரொம்ப மகிழ்ச்சியா தான் இருந்தது.
ஸோ அந்த ஃபார்மேஷன் டைம் ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கிறீங்க அப்படிங்கிறது. ஸோ நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் கூட இருப்போம், இறையழைத்தல் எனக்கு வந்து இறையழைத்தல் இருக்க வேண்டும், நான் அதை நோக்கி பயணிக்கிறேன் அப்படின்னு விரும்பக்கூடிய நெஞ்சங்களுக்கு இந்த ஃபார்மேஷன் அப்படிங்கிறது வந்து மகிழ்ச்சியாக இருப்பது, தன்னைத்தானே செதுக்கிக் கொள்வதற்கான ஒரு தளம் அப்படிங்கிறது உங்கள் ரெண்டு பேருடைய பகிர்வுல இருந்து கண்டிப்பாக அன்பர்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். இப்போ அந்த ஃபார்மேஷன் டைமில் கற்ற பயிற்சிகளுக்கும் இப்போது உங்களுடைய பணி வாழ்வுக்கும் அது நெருங்கிய தொடர்பு இருக்கின்றதா? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன் ஃபாதர். அந்த பயிற்சிக்கும் இப்போ இருக்கக்கூடிய பணி வாழ்வுக்கும் பெற்றுக்கொண்ட பயிற்சி பயனளிக்கிறதா?
அதாவது அறிவு சார்ந்த பயிற்சி வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதாவது விவிலியம் சார்ந்து நம்ம படித்தது அனைத்துமே வந்து இன்னைக்கு ஃபார் ஜான் பீட்டர் சொன்ன மாரி மறையுரைகளுக்கும் சரி, இங்க வந்து அமெரிக்கால வந்து நம்மளோட ரொம்ப அதிகமா நாலேட்ஜ் வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல மறைக்கல்வி வந்து இதுதான் அப்படின்னு சொன்னா எல்லா மக்கள் கேட்டு போயிருவாங்க. இங்க அப்படிலாம் கிடையாது. இங்க வாட்டிகன் 2வது கவுன்சில வந்து ஃபுல்லா படிச்ச ஆளுகள் இருக்காங்க.
ஓ,
அதே மாரி கத்தோலிக்க நம்ம மறையுரைய வந்து ஃபுல்லா நம்ம படிச்ச ஆட்களும் இருப்பாங்க. நமக்கு தெரியாத விஷயங்கள அவங்க சொல்லிக் குடுப்பாங்க.
அப்போ
அதனால நாங்க அந்த குருமடங்கள்ல படித்த அறிவு சார்ந்த எல்லாமே வந்து இங்க அதிகமா தான் பயன்படும்.
பயனுள்ளதா இருக்குது நிச்சயமா ஃபாதர். உங்களுடைய பணிவாழ்வுல எப்படி ஃபாதர், உங்களுடைய பயிற்சிக்கும் பணிவாழ்வுக்குமான தொடர்பு?
பயிற்சி வந்து ஃபவுண்டேஷன் ஆல்ரெடி லைட் ஆன். அது வந்து அப்போ எங்களுக்கு தெரியல. ஆனால் இப்போது பணி செய்யும்போது எங்களுக்கு யார் யாரெல்லாம் வந்து உதவியாக இருந்தாங்களோ, உடன் நடந்தாங்களோ, அவங்கள எப்படி நாங்கள் அப்சர்வ் பண்ணோம், அவங்க எப்படி பணி செஞ்சாங்க, அதை நாங்களே வந்து எங்களுடைய நிலையில் வச்சு பார்க்கும்போது அது வந்து வெரி வெரி மீனிங்ஃபுல். அப்போ இதுதான் டெடிகேஷன், இதுதான் சாக்ரிஃபைஸ், இதுதான் ட்ரூ லவ்.
கண்டிப்பா
அதை வந்து இயல்பாக புரிஞ்சிக்க முடிந்திருக்கு. அது வந்து நான் ஒவ்வொரு நாளும் பார்த்துட்டே வரேன்.
கண்டிப்பா.
அப்படி ஒவ்வொரு வேலை செய்யும் போதும் அவர் இப்படி சொல்லி கொடுத்தாரு, அவர் இது செய்தார்.
அந்த
அப்போது there is no contradiction. என்ன நீ ஏட்டில் படித்தாயோ அதை வந்து இங்கே பணித்தலை செய்கிறதுக்கு வந்து ஒரு அற்புதமான வாய்ப்பாக தான் நான் பார்த்துட்டே வரேன்.
வாய்ப்பு
அது நிறைய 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 நடந்திருக்கு.
கண்டிப்பா. அப்ப நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லும்போது சுவையான மகிழ்ச்சியான நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஃபார்மேஷன் டைம்ல நீங்க சொல்லிட்டீங்க. ஃபாதர் மனோ சொல்லும்போது சொன்னீங்க, நாங்கள் விளையாட வேண்டிய நேரத்தில் அதிகமாகவே விளையாடுவோம், படிக்க வேண்டிய நேரத்தில் படிப்போம்னு தான் சொன்னார் தவிர அதிகமாக படிப்போம்னு ஃபாதர் சொல்லலை.
<laughs> இல்ல. அப்படிலாம் படிச்சது கிடையாது நானு.
உண்மையை ஃப்ராங்கா ஒத்துக்கிட்டீங்க. ஸோ நீங்க மட்டுமா இல்லை உங்க பேட்ச் ஃபுல்லா எல்லாருமே அப்படியா?
இல்ல, இல்ல. என்ன மட்டும் தான் நான் சொல்லுவேன். நான் அதிகமா படிச்சது கிடையாது. ம்.
Okay okay okay. So இப்போ வந்து உங்களுடைய பணி வாழ்வுக்கு வந்த பிறகு இந்த பணி வாழ்வில் நடந்த மகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு அப்படின்னா எதை சொல்லுவீங்க ஃபாதர் ஜான் பீட்டர் சொல்லுங்களேன்.
வேலூர் மறை மாவட்டம் தான் என்னுடைய மகிழ்ச்சியினுடைய அடிப்படை. குறிப்பாக அது எப்படி வந்துச்சுன்னு தெரியல, இளையோர் பணிக்குழு, அதுவும் இந்த YCS YSM இளம் மாணாக்கர் இயக்கம், அவங்கெல்லாம் வந்து கொள்ளை இன்பம்.
ஐயோ,
அவங்களோட இருந்து விளையாடுறது, பாடுறது, ஆடுறது, அவங்களுக்கு ஆங்கிலம் சொல்லிக் கொடுக்கறது அல்லது ஆலோசனை சொல்லிக் கொடுக்கறது, அதெல்லாம் வந்து ஒரு அருவி ஊற்றுற மாதிரி ஒரு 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 ஊற்று போல் எப்போதும் மனசுக்குள்ளே எங்குமே இருக்கும்.
சொல்லிக் கொடுக்குறது சும்மா இருக்கும். கண்டிப்பா.
அதுதான் என்னுடைய மகிழ்ச்சியினுடைய தொடக்கம். அதை தொடர்ந்து நான் வெளிநாட்டுக்கு போனப்போ நான் முதல்ல எனக்கு கொடுத்த பங்கு, ஒரு அசிஸ்டண்ட்டாக இருந்துட்டு முதல்ல கொடுத்த பங்கு ஒரு வயதானவர்கள் இருக்கிற ஒரு பங்கு.
அதுக்கு
அந்த பங்குல வந்து ஒரு 32 ஆண்டுகள் ஒரே தந்தை, ஒரு அயர்லாண்ட்லேருந்து வந்த தந்தை, 32 ஆண்டுகள் அவர் ரிட்டையர் ஆகிட்டு போகிறாரு.
ஓ,
அங்கே என்ன போடுறாங்க?
அதுக்கப்புறம் நீங்க
அப்போ எனக்கு சொல்லப்பட்ட ஒரு 6 மாதம் கொடுக்கலாம், என்ன பண்ணுறாரு பார்க்கலாம், இவர் வந்து இந்தியனாக இருக்காரு, இவர் என்ன இங்கிலீஷ் பேசுவாரா, என்ன பண்ணுவாரு சொல்லிட்டு ஒரு 6 மாதம் டைம் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நமக்கு தான் தெரியுமே, களம் கொடுத்துட்டா போதும் இறங்கி விளையாடும் இல்லையா?
வேலை
6 மாதம் இல்லை, 12 வருடம் அந்த பங்கில் இருந்தேன்.
அப்பா
முதல் நிகழ்ச்சியாக, என்னப்பா எல்லாம் வயசாயிட்டு இருக்கீங்க, யாருமே கூட்டமே இல்லைப்பா, மக்கள் யாரு, ஒரு பிக்னிக் போடலாம் ஃபாதர், முடிஞ்சு மிஞ்சி போனால் 25 பேர் வருவாங்க ஃபாதர்.
படம்.
ஏங்க நான் ஒரு ஐடியா கொடுக்குறேன்,
ம் ம்
$1 கட்டி நீங்கள் பதிவு செய்யுங்க, இங்கே பிக்னிக் வைக்கிறோம், இந்த ஐட்டம்லாம் இருக்குது, ஃபேஸ் பெயிண்டிங் இருக்குது, அது இருக்குது, இது இருக்குன்னு சொல்லி போடுங்க, லிஸ்ட்டை போடுங்க சொன்னேன்.
ம்
அங்கே 25 பேரில் 850 பேர் வந்தாங்க.
யப்பா.
எல்லாரும் பிரமிச்சிட்டாங்க, இதுவரை நான் இவ்வளோ பேரை பார்த்ததே இல்லைப்பா அப்படி.
இங்க நம்முடைய தமிழக அரசியல் வர்றது 1 கிலோ அரிசி 1 ரூபாய் அப்படின்னு போட்ட மாதிரி $1 ஒரு பிக்னிக் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கிறீங்க.
அப்படி அது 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 அந்த பங்குல. இப்போ இருக்கிற பங்குல வந்து எல்லாம் வயசானவங்க தான், ஆனால் இளைஞர்கள் நிறைய இருக்காங்க, யாரும் அவங்கள கூட்டி சேர்க்க ஆட்கள் இல்லை. அப்போ நான் சொன்னேன், தம்பிங்களா நான் வந்து மீட்டிங் கூப்பிடல, வாங்க சும்மா ஹைக்கிங் போகலாம், நல்லா மவுண்டன்ஸ்லாம் அழகான மவுண்டன்ஸ் இருக்குது, வாங்க ஹைக்கிங் போகலாம்.
ம் போலாம்.
போனால் 5 பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி நினச்சேன், 39 பேர் வந்தாங்க.
அப்பா.
ஸோ அதெல்லாம் வந்து ஒரு பெருத்த மகிழ்ச்சியும் ஆனந்தத்தையும் தந்தது.
கண்டிப்பா எதுவுமே இல்லாத ஒரு ஃபவுண்டேஷனை நம்ம புதிதாக ஒன்றை அறிமுகப்படுத்துகின்ற பொழுது அதற்கு கிடைக்கக்கூடிய வரவேற்பு என்னைக்குமே மறக்க முடியாத ஒரு மகிழ்ச்சியான தருணம். ஃபாதர் மனோ ஃபாதர், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய பணி வாழ்வுல மகிழ்ச்சியா இருந்த தருணம் அப்படின்னு என்ன சொல்லுவீங்க?
முதல்ல வந்து பேராயருக்கு செயலராக இருந்தது.
ஆன்மீக பணி மட்டும் இல்லாம, அலுவலக பணியும் நல்லா அதிகமா கத்துக்கிட்டது. அரசியல் தளங்களிலும், அரசியல் தலைவர்களோடு பழகுவதற்கு நெறைய வாய்ப்பு கிடைச்சது.
வாய்ப்புகள்.
அதாவது நம்ம வயதுக்கு மிஞ்சிய ஆள் பழக்கவழக்கங்கள் கிடைக்கும்போது, அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பா தான் நான் பார்த்தேன்.
கண்டிப்பா.
நல்லா இருந்தது. அந்த ஒரு 4 1/2 வருடங்கள் வந்து மகிழ்ச்சியா இருந்தேன். அதுக்கப்புறம் இங்க அமெரிக்காவுக்கு வந்த பிறகு மக்களுடைய பாசத்த பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைஞ்சது உண்டு. மொத ஒரு 3 வருஷம் ஒரு பங்குல போட்டாங்க. அத இன்னொரு பங்கு காலியானோனே அதோட பெரிய பங்கு அங்க மாத்துனாங்க. அம் பிஷப் ஒரு நாள் ஃபோன் அடிச்சு, "மனோ, நீங்களா தான் விருப்பப்பட்டு மாறி இங்க வர்றேன்னு சொல்லி உங்க மக்கள்ட்ட சொல்லுங்க. எனக்கு ஏகப்பட்ட இமெயில் என்ன திட்டி அனுப்பிக்கிட்டே இருக்காங்க." அப்படின்னு சொல்லி இங்க இருக்க ஆயர் வந்து நம்மள ஃபோன் அடிச்சு, உங்க மக்கள வந்து கொஞ்சம் அமைதியா இருக்க சொல்லுங்க அப்படிங்கிற இந்த மக்களுடைய பாசத்த பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும்.
இருக்க சொல்லுங்க. கண்டிப்பா, கண்டிப்பா ஃபாதர். இப்போ நீங்க வந்து நம்முடைய பேராயர் அவருடைய செயலராக 4.5 ஆண்டுகள் பணியாற்றியதா சொன்னீங்க இல்லைங்களா? 4.5 வருஷம் இல்லைங்களா? நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன்.
ஆமா.
யூஸ்வலாக வந்து இந்த பிஷப்ஸோட செக்ரட்டரியா இருக்கிறவங்க ரொம்ப லைஃப்பை ஜாலியாக என்ஜாய் பண்ணுவாங்க. அதுவும் குறிப்பாக ஒரு விஷயம் சொன்னாங்க, எங்கேயாவது பிஷப்பை சாப்பிட இன்வைட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா பிஷப் என்ன சாப்பிடுவார், என்ன ரெடி பண்ணணும்னு சொல்லி அந்த செக்ரட்டரிக்கு தான் ஃபோன் அடிப்பாங்களாம். ஆனால் செக்ரட்டரி பிஷப் என்ன விரும்பி சாப்பிடுவார்னு சொல்வதை காட்டிலும் அதை நீங்களும் பண்ணியிருக்கிறீங்க அப்போ.
நம்ம விரும்புறது தான் சொல்றது. உண்டு. கண்டிப்பா உண்டு. ம்.
கண்டிப்பா மகிழ்ச்சி. இன்னொன்று ஃபாதர், நீங்க சொல்லும்போது ஃபாதர் சொன்னீங்க அங்கே உள்ள மக்களுடைய அந்த பாச பிணைப்பு. நான் அறிந்த வகையிலும் இப்போ நம்முடைய ஆலயங்கள்ல, இப்போ நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய எல்லா தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பணித்தலங்களிலும் ஒரு ஞாயிறு திருப்பலி அப்படின்னா அந்த முடிஞ்ச உடனே ஆட்கள் யாருமே கோவிலை விட்டு ஓடிட மாட்டாங்க. நின்று அன்னைக்கு அந்த சொந்தக்காரங்களை பார்த்து பேசுறது, ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசுறது, ஃபாதர்கிட்ட போய் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு போய் இப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 9:30 மணிக்கு காலை திருப்பலி முடியுதுன்னா ஒரு 11, 12 மணி வரைக்கும் ஆட்கள் கூட்டம் நம்முடைய ஆலயங்களில் இருக்கிறத நம்ம பரவலாகவே காண முடிகிறது. ஆனால் வெளிநாடுகளில் அப்படி இல்லை, அந்த டயத்துக்கு திருப்பலிக்கு வருவாங்க, டைம் முடிஞ்சால் திருப்பலி போயிடுவாங்க அப்படின்னு சொல்லல அப்படி கேள்விப்பட்டிருக்கிறேன். கேள்விப்பட்ட மத்தியில் இப்போ நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஒரு பாசப்பிணைப்பு, ஒரு மெயில் பிஷப்ஸ்க்கெல்லாம் அப்படி மெயில் அனுப்பியிருக்கிறாங்க அப்படிங்கிறப்ப ரொம்பவே இதாக இருக்குது. அந்த ஒரு பணிவாழ்வு பற்றி அந்த மக்களுடைய ஈடுபாடு. இப்போ ஃபாதர் சொல்லும்போது சொன்னாங்க, நம்ம வந்து ஒருத்தரை இப்படி வர வைக்கலாம் அப்படின்னு பார்த்தா அங்கே 850 பேருக்கு மேலே வந்திருக்கிறாங்க. ஒரு ட்ரெக்கிங் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணால் ஒரு 5 பேரை பிளான் பண்ணுறப்போ அங்கே 40 பேர் அப்படி அவங்க அதனோட இன்வால்மெண்ட் ஜாஸ்தியாக இருந்த மாதிரி அவங்க ஃபாதருடைய அந்த அனுபவத்துலேருந்து தெரிஞ்சுக்க முடிஞ்சது. இப்போ அந்த மாதிரி உங்களுடைய அந்த பணித்தலங்களில் மக்களுடைய இன்வால்மெண்ட் நீங்கள் எப்படி பார்த்தீங்க ஃபாதர்?
அதாவது குருமடங்கள்ல நம்ம பயிற்சி குடுத்தத வந்து, இங்க வந்து செயல்படுத்துறது வந்து நல்ல பயனுள்ளதா இருக்கு. இன்னொன்னு வந்து இங்க இருக்க ஃபாதர்ஸே கேட்பாங்க. அமெரிக்கன் பிரீஸ்ட்டே எங்கள பார்த்து கேட்பாங்க. நீங்க எப்படி இந்தியன் பிரீஸ்ட் எல்லாமே வந்து மக்கள்ட்ட இவ்ளோ ஈஸியா அட்டாச்ட் ஆயிடுறீங்க? எங்களால ஆக முடியல. மக்கள் எங்கிட்டயே வந்து அதிகமா ஒட்ட மாட்டேங்கிறாங்க. ஆனா உங்கட்டலாம் வந்து ஏன் இப்படி ஒட்டுறாங்க? அப்படிம்பாங்க. அவங்க வந்து இப்ப மீன் பிடிக்க போறோம் பார் வர்றீங்களா? வர்றேன் இந்தா போவோம் அப்படின்னு போயிறது.
ஓ.
சாமி இந்த வீட்டுக்கு சாப்பிட வர்றீங்களா? இந்தா வர்றேன் போயிடுறோம். ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு நன்மை எடுத்துட்டு வர்றீங்களா? இந்தா வர்றேன் அப்படின்னு போயிறது.
ஆனா அவங்க மற்ற ஃபாதர்ஸ், இங்க இருக்க ஃபாதர்ஸ் வந்து நான் என்னுடைய கேலண்டர செக் பண்ணிட்டு நான் சொல்றேனே அப்படிம்பாங்க. ஆனா நம்ம இந்திய குருக்கள் வந்து அந்த பதிலே சொல்றது கிடையாது.
ஓகே.
மக்கள் அழைத்தார்கள் என்றால் அங்க போய் நிப்போம்.
மக்கள்
அப்ப வந்து நம்ம கூப்பிடும்போது மக்கள் எல்லாம் வந்து நின்றுறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. நிச்சயம் ஃபாதர். நீங்க நிகழ்ச்சி பார்க்கக்கூடிய அன்பர்கள் ஒரு மிகப்பெரிய சீக்ரெட் வந்து நீங்க ரிவீல் பண்ணிருக்கீங்க. மேபி புதுசா இப்போ பணிவாழ்வை வெளிநாடுகளில் தொடங்கக்கூடிய ஒரு சில குருக்கள் யாரும் இப்போ இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்களுக்கு இது வந்து ஒரு பேர் ஆயுதமாக மக்களை கையாளுவதற்கு, அவர்களை ஒன்றிணைத்து கொண்டு செல்வதற்கு அதை பயன்படுத்துவாங்க. இப்போ உங்களுடைய பணி வாழ்வு அப்படிங்கிறப்போ எல்லாமே எல்லாருடைய வாழ்க்கையிலும் இப்போ இல்லறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே அதில் வந்து மகிழ்ச்சியான தருணங்கள் போல சில கடினமான தருணங்கள், சில கண்ணீர் சிந்திய தருணங்கள் அப்படிங்கிறதெல்லாம் இருக்க தான் செய்யுது. அப்போ துறவற வாழ்வில் அதுக்கு கண்டிப்பாக பஞ்சமே கிடையாது. நாங்களாவது யார்கிட்டயா சொல்லி என்ன பண்ணிடுவோம், ஓரளவுக்கு கன்சோல் பண்ணிக்குவோம். எங்களுக்கு இமிடியேட்டாக வந்து டக்குன்னு சொல்லி அழுகிறதுக்கோ தோள் சாய்ந்து கொள்வதற்கோ அம்மா, அப்பா, மனைவி, கணவர் இப்படிங்கிற ஏதாவது ஒரு உறவுகள் அப்படிங்கிறது. இப்போ நீங்கள் தனிமையில தான் அதிகப்படியான நேரம் இந்த மாதிரி, அதாவது உங்களுடைய மகிழ்ச்சியான பக்கங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருந்தாலும் அந்த கண்ணீர் விட்ட வேதனையான தருணங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு மட்டும்தான் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ அப்படி உங்களுடைய பணி வாழ்க்கையில் இந்த ஒரு நாள் நான் ரொம்ப கடினமாக உணர்ந்தேன் அப்படிங்கிற ஒரு நாளை பற்றி நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா ஃபாதர்?
இல்லை, நிறைய நிறைய விஷயம் இருக்குது இதில். ஆனால் இப்போ மனோ சொன்னதுலேருந்து கொஞ்சம் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறேன். கடினமான காரியங்கள். ஆனால் எனக்கு வந்து ஒரு கடினமான ஒரு சூழல் நடந்துச்சு. நான் போன முதல் மாதம் ஒரு அழைப்பு வந்தது, மருத்துவமனைக்கு அழைப்பு வந்தது. மணி வந்து 11:30 மணி இரவு.
நல்ல ஓகே.
எல்லாம் தூங்கிட்டேன். ஒரு எமர்ஜென்சி கால் வந்ததுனால ஹாஸ்பிட்டல் போனேன். நான் போன உடனே அந்த அம்மா என்னை பார்த்தாங்க. Who are you? நான் சொன்னேன், I'm a priest, local Catholic church. I don't want you, I want my priest அப்படின்னாங்க.
<laughs>
What you mean my priest? You mean white priest? Yes. I'm sorry ma'am, all your white priests are sleeping. I'm the only one standing before you.
<laughs>
<laughs> அந்த அம்மா
அக்செப்ட் பண்றதா இல்ல?
ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாங்க. She didn't expect that. அவங்க வந்து அதை உடச்சி உடனே she apologize. Still today she is my friend. நீங்கள் கடினமான சூழலை கேட்டீங்க, ஆனால் அதுதான் வந்து நிறைவையும் கொடுக்கும் ஒரு, ஏன்னா வந்து நம்மளை ஏற்றுக்கொள்ள கூட முடியாத ஒரு சூழல் இருந்தாலும் உடனடியாக அவங்க மனம் மாறி மன்னிப்பு கேட்டு அதுக்கப்புறம் she became the best friend ever.
கண்டிப்பா
So இது மாதிரி வந்து தடங்கலான காரியம் நிறைய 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 சூழல் நம்ம சந்திக்க வேண்டியிருக்கு பணிவாழ்வில். நம்ம ஊர்லேயும் தான் நிறைய இருக்குது.
இருக்குது நிச்சயம்.
அங்கே வந்து வெளிப்படையாக சொல்லிவிடுவாங்க, நம்ம சொல்ல மாட்டாங்க, அங்கே சொல்லிவிடுவாங்க. ஆனால் அதை உணருவாங்க.
கண்டிப்பா.
ஒரு தப்புன்னு தெரிஞ்சிட்டா they realise, they acknowledge, they confess, they change.
ஆனால் apologise. கண்டிப்பா அந்த ஒரு மாற்றம்.
அதை வந்து நான் நிறைய நிறைய பார்த்துருக்கேன். அது வந்து ஒரு நிறைவை தருது நமக்கு. நம்மளை வந்து ஜெனுவனாக அக்செப்ட் பண்ணுற மனிதர்கள்.
கண்டிப்பா கண்டிப்பா
நீ எங்கேருந்து வந்த, யார்கிட்ட போன, என்ன, அதெல்லாம் விட்டுட்டு நீ என்ன செய்கிற, who are you, what you do to this community, how fruitful, how best you perform this ministry. அதுதான் வந்து மக்கள் நேரடியாக பார்த்து they fall in love with you and wherever you go they follow you.
கண்டிப்பா, நிச்சயமா
அந்த ஒரு ஜெனுவினஸ் எனக்கு வந்து நிறைய நிறைவை தருது.
உணர வச்சிருக்குது.
நான் பேப்டிசம் கொடுத்துட்டு வந்துட்டு 15 வருஷம் ஆனாலும் கூட wherever I go they follow. அந்த மாதிரி மக்கள் வந்து அவங்க இயல்பாக வந்து அன்பு கொடுக்கறது வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
கண்டிப்பா, கண்டிப்பா. நீங்க மனோ ஃபாதர், நீங்க சொல்லுங்க, உங்களுடைய லைஃப்ல வந்து கடினப்பட்ட.
கடினமான இருக்கு. கண்டிப்பா இருக்கு. இல்லன்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். 2017ல 2 வருடங்கள் இந்தியால இருக்கும்போது, மறைமாவட்டத்தாலேயே கைவிடப்பட்ட மாரி ஒரு நிலையில இருந்தேன் நானு. அதாவது சொல்லுவாங்கல்ல, நமக்குன்னு யாராவது ஒருத்தவங்க பரிந்து பேசிற மாட்டாங்களா?
கண்டிப்பா.
அப்படிங்கிற மாரி ஒரு சூழ்நிலையில இருந்தேன். ஆனா, அதுலயும் கடவுள் வழி நடத்தினார்ன்னு தான் நான் சொல்லுவேன்.
அன்பர்களே, இன்றைய என் பின்னே வா நிகழ்ச்சியில் ஏராளமான விஷயங்களை நாம் கேட்டு அறிந்து கொண்டிருக்கின்றோம். அருட்தந்தை ஜான் பீட்டர் மற்றும் அருட்தந்தை மனோ அவர்கள் தங்களுடைய பணி வாழ்வில் தாங்கள் எதிர்கொண்ட விஷயங்கள் நிறையவற்றை நம்மோடு மகிழ்ச்சியோடு பகிர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதனுடைய தொடர்ச்சியை மீண்டும் நாம் நாளை காணலாம். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் உங்களை நாளை சந்திக்கின்றோம்.
ஒரு வாரத்துக்கு ஒரு முறை சமைக்கிறதே பெரிய விஷயம்.
விஷயம்தான்.
வேலை பளு கூடுதலாச்சுன்னா நம்ம சமைச்சு வச்சுட்டு அமைதியாக நம்ம அப்படி போக வேண்டியதுதான்.
இந்த ரூட் மாஸ் இருக்கும்ல,
ஆமா ஆமா.
கடைசியா ஓடி வந்து உட்கார்றது அவரா தான் இருக்கும்.
உட்காந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கல, டேய் அப்படியே கலர் இப்படி திறக்கணும், அப்போ சிக்ஸ் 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 அப்படின்னு சவுண்ட் வரணும், அப்படியே மெதுவா ஸ்லோ மோஷன்ல என்ன பண்ணணும், இயேசுநாதர் வரணும் அப்படின்லாம் சொல்லுவார்.
அதே அதே.
நான் சொல்லுவேன், ஃபாதர் நீங்க சொல்றதெல்லாம் சந்தோஷம் தான், அந்த சத்தத்தை மட்டும் விட்டுட்டு சொல்லுங்க.